Hi friends, இது உங்கள் Learn with GMK. Last வீடியோவிலேருந்து நம்ம அலகு 2 வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். TNPSC new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு Group 2 preliminary எக்ஸாமுக்கும் Group 4 main exam VAO எக்ஸாமுக்கும் உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம 6 to 12th new book old book ரெண்டில் உள்ள அட்வான்ஸ் தமிழ், அதாவது சிறப்பு தமிழும் சேர்த்து நம்ம வந்துட்டு கவர் பண்ணியிருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் எதிர்ச்சொல் வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழி வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் ஷோ ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறதே நமக்கு நன்னூலார் அவர்கள், அதாவது பவனந்தி முனிவர் வந்துட்டு நம்மளுக்கு வருவார். அவர் தான் நன்னூலார்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம் அதை பற்றி. ஓர் எழுத்து வந்துட்டு பொருள் தருது. ஒரே ஒரு எழுத்து ஒரு மீனிங்ஃபுல்லான எழுத்தாக இருக்குது அப்படின்னா அதை தான் நம்ம வந்துட்டு ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்கிறோம். அதுலேயும் நம்ம எல்லா எழுத்தும் வந்துட்டு இதில் வராது. அதில் வந்துட்டு ஒரு 42 எழுத்து மட்டும் நம்ம சொல்லுவோம். அதை வந்துட்டு பார்க்கலாம். இந்த நன்னூல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நன் அப்படின்னா இலக்கண நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த நன்னூலை எழுதுனது யார் அப்படின்னா பவனந்தி முனிவர் அப்படிங்கிறவர் தான். ஸோ அவர் வந்து நன்னூல் எழுதியிருக்கனால இவரை வந்துட்டு நம்ம நன்னூலார்னு நம்ம வந்துட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பவனந்தி முனிவர்னாலும் நன்னூலார் அப்படின்னாலும் ஒருத்தங்க தான். அவங்க தான் என்னன்னா நன்னூல் அப்படிங்கிற அந்த இலக்கண நூலை எழுதியிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் மொத்தமாக 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பவனந்தி முனிவர் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாரு. மொத்தம் எத்தனை ஞாபகம் வச்சுக்கோங்க, 42 ஓரெழுத்து ஒரு மொழி. இவர் குறிப்பிட்டிருக்க அந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்துட்டு 40 சொற்கள் வந்துட்டு நெடில் எழுத்தாகவும், அதாவது நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்தை நம்ம நெடில் எழுத்துன்னு சொல்லுவோம். ஸோ 40 சொற்களை வந்துட்டு நெடில் எழுத்துக்களாகவும் 2 சொற்கள் வந்துட்டு குறில் எழுத்துக்களாகவும் இருக்குது. இதில் வந்துட்டு குறில் எழுத்துக்கள் என்னன்னா நோ, து, இந்த 2 எழுத்துக்கள் மட்டும்தான் குறில் எழுத்துக்கள். மீதி இருக்கக்கூடிய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக இருக்குது. நெடில் ஓரெழுத்து ஒரு மொழியாக வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போது ஓரெழுத்து ஒரு மொழி அவர் சொன்ன அந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழியும் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஆ, ஆங்கிறதுக்கு நம்ம பசு அப்படிங்கிற பொருளும் இருக்குது. ஈ அப்படிங்கிறதுக்கு கொடு இல்லைன்னா பூச்சி அப்படிங்கிற மீனிங்கும் இருக்குது. ஊவண்ணா இதுக்கு வந்து இறைச்சி, ஊன், உணவு, 3 விதமான பொருள் வந்துட்டு இருக்குது. ஏங்கிறதுக்கு அம்பு, ஏகலைவான ஞாபகம் வச்சுக்கோங்க, அம்பு. ஐ அப்படின்னா தலைவன், வியப்பு அப்படிங்கிறத மீனிங் வரும். ஓ அண்ணாக்கு வந்து மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லலாம். காவனாக்கு வந்துட்டு சோலை, கூவனா வந்து பூமி, கை அப்படின்னா ஒழுக்கம், கோவண்ணாக்கு வந்துட்டு அரசன், சா அப்படின்னா இறந்து போ, சே அப்படின்னா உயர்வு, சி அப்படின்னா இகழ்ச்சி, சோ அப்படிங்கிறதுக்கு மதில் அல்லது அரண் அப்படின்னு சொல்லலாம். தா அப்படின்னா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல் இல்லைன்னா திங்களின் பெயர், அதாவது ஒரு மாசத்தோட பெயர் தை மாதம்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுதான். அடுத்ததா நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை அப்படிங்கிறது இழிவுங்கிற பொருளில் வருது, நோ அப்படிங்கிறது வறுமை, பாவன்னா வந்துட்டு பாடல், பாவகைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ பாடல் வகைகள் வந்தது. பூவுக்கு வந்துட்டு மலர், பே அப்படின்னா மேகம், பை அப்படிங்கிறது இளமையை குறிக்கக்கூடிய வார்த்தை, போ அப்படிங்கிறது செல். அடுத்து மாங்கிறதுக்கு நிறைய வந்துட்டு இருக்கு. மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல். அடுத்ததாக பார்த்தோம்னா துகள் அப்படிங்கிற பொருள் இருக்கு. மேன்மை, வயல், வண்டு, இது எல்லாமே என்னன்னா மாங்கிற அந்த ஒரு எழுத்தோட பொருள் தான். அடுத்ததாக மீயனாக்கு வந்துட்டு வான், மூவனாக்கு வந்துட்டு மூப்பு அப்படின்னு பொருள் இருக்கு. மேயனாக்கு வந்துட்டு அன்பு, மை அப்படின்னா அஞ்சனம், யாவனா வந்து அகலம்னு சொல்லலாம், இல்லைன்னா யான் ஒரு வகை மரமும் எதனா இருக்குது. வா அப்படிங்கிறது நம்ம கூப்பிடுறது அழைத்தல், இல்லைன்னா வருகன்னு சொல்லலாம். வீங்கிறது மலர், மோவன்னாக்கு வந்துட்டு மோதல், வை அப்படின்னா புல், வவ் அப்படின்னா கவர், நோக்கு வந்துட்டு நோய், தூக்கு வந்துட்டு உன். இந்த லாஸ்ட் ரெண்டு மட்டும் என்னன்னா குறில் எழுத்து. ஸோ ஆக மொத்தமாக 42. இங்கே பார்த்துருக்கக்கூடிய இந்த 42 ஓரெழுத்தை வந்துட்டு நமக்கு கொடுத்தவர் பவனந்தி முனிவர். ஸோ இந்த 42 தான் நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நெட்டெழுத்தும் தொல்காப்பியர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நெட்டெழுத்து ஏழும் நெட்டெழுத்தும் ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நெட்டெழுத்துகள் 7 தான் என்னன்னா ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் வந்துட்டு சொல்றாரு. உயிர் வரிசையில வந்துட்டு நமக்கு 6 எழுத்துக்களும், மகர வரிசையில வந்துட்டு 6 எழுத்துக்களும் நமக்கு பவனந்தி முனிவர் வந்துட்டு கொடுத்துருப்பாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா தா பா நா அந்த வரிசையில வந்துட்டு தா வரிசையில 5, பா வரிசையில 5, நா வரிசையில 5 வந்துட்டு கொடுத்துருப்பாரு எழுத்து நமக்கு ஸ்டார்ட் பண்றது. ஸோ மொத்தம் 15 எழுத்துக்கள் வந்துட்டு இதுல வந்துடும். அடுத்து கா சா வா இந்த வரிசையில வந்துட்டு பாத்தீங்கன்னா 4 4 எழுத்து வந்துட்டு வரும். அப்போ இதுல மொத்தம் 12 எழுத்துக்கள் வந்துடுது. யா வரிசையில 1. ஸோ இந்த வகையில நமக்கு 40 நெடில்களை வந்துட்டு பவனந்தி முனிவர் கொடுத்துருப்பாரு. நோ தூ அப்படிங்கிற குறிலையும் சேர்த்து ஓரெழுத்து ஒரு மொழி 42 அப்படின்னு சொல்லிட்டு நன்னூலார் வந்துட்டு சொல்லுவார், ஓகேவா? தொல்காப்பியர் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா நெட்டெழுத்து 7 தான் ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவாரு.
பவனந்தி முனிவர் வந்துட்டு 42 எழுத்துக்களை ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவார். ஸோ இதை வந்துட்டு குழப்பிக்காதீங்க. இது ஸ்டார்ட் ஆகுற வரிசை. இப்போ தூ அப்படிங்கிறது தூங்க ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குன்னா அது வந்து தா வரிசையில் இந்த 5 எழுத்து இருக்குல்ல, அதில் ஒன்று வந்துட்டு தூ அப்படிங்கிறது. ஸோ அதுதான். இப்போ வந்துட்டு மேலே டீட்டெயிலாக பார்ப்போம், அதில் வந்துட்டு உங்களுக்கு புரியும். இந்த இருக்கு இல்லையா? ஸோ உயிரெழுத்தில் வரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி என்னென்ன, ககர வரிசையில் வர்றது என்னென்ன, சகர வரிசையில் வர்றது என்னென்ன, குறில் எழுத்து என்னென்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு அங்கே உயிரெழுத்தில் 6உம், ககர வரிசையில் 5உம், சகர வரிசையில் 5உம், சாரி சகர வரிசையில் 1 2 3 4, ஓகேவா? தகர வரிசையில் 5, இந்த மாதிரி வந்துட்டு கீழே வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? ஸோ அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இப்போ வந்துட்டு நம்ம இந்த எக்ஸசைஸ் கொஞ்சம் இருக்குது, அதை ஒன்றே ஒன்று தான், அதை பார்த்துடலாம். கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகள் உணர்த்தும் ஓரெழுத்து ஒரு மொழிகளை அறிந்து தொடரை நிரப்புகள்னு கொடுத்துருக்காங்க. நான் கொடுக்கும் ஓர் எழுத்து, நான் கொடுக்கும் ஓர் எழுத்து. இது வந்து என்னென்னா நம்ம கொடுக்கறதுக்கு என்ன யூஸ் பண்ணுறோம், கை யூஸ் பண்ணுறோம். அதான் நான் அழைக்கும் ஓர் எழுத்து. ஓகேவா? அது வந்துட்டு என்னென்னா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா? ஸோ வாங்கிறது. நான் வாயை திறக்க வைக்கும் ஓர் எழுத்து என்னென்னா ஆவண்ணா, ஆ அப்படின்னு சொல்றது. நான் இகழும் ஓர் எழுத்து சி. நான் பறக்கும் ஓர் எழுத்து வந்து ஈ. நான் வழி அனுப்பும் ஓர் எழுத்து அப்படின்னா அது வந்துட்டு போ. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கேட்கலாம். மேக்ஸிமம் வந்து எப்படி கேட்பாங்கன்னா நமக்கு பொருள், அதாவது அதோட பொருள் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் கேட்பாங்க. அடுத்து வந்துட்டு அந்த ககர வரிசையில் எத்தனை எழுத்துகள் இருக்குது, தகர வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது, அந்த மாதிரியும் கேட்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் நல்லா வந்துட்டு பார்த்துக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பற்றி நம்ம வந்துட்டு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.